யோ மனுஷா, உங்க இஷ்டத்துக்கு ஊர் ஊரா சுத்திட்டு இருந்தா குடும்ப குட்டி ஞாபகம் இருக்கா இல்லையா? நினைச்ச உடனே car எடுத்து கிளம்பி வர சொல்றீங்க, இல்லைன்னா வீட்டை மொத்தமாக காலி பண்ண சொல்றீங்க. நாங்கள் என்ன ஆடா மாடா? உங்களுக்கெல்லாம் எதுக்கிய குடும்ப குழந்தை?
ஏ லூஸு, நீ ரெடியாகத்தான் 2 நாள் ஆகும். நீ ரெடி ஆகிட்டேன்னு சொல்லு, உனக்கு பக்கத்தில் இருக்கிற ஆக்டிங் டிரைவரை வர சொல்கிறேன். அவர் பத்திரமா கூப்பிட்டு வந்துடுவார்.
யோ, அன்னைக்கு வந்த acting driver ஈரோட்ல இருந்து சென்னை வந்தாரு. இப்போ நாங்க இருக்கிறது கோயம்புத்தூர். ஞாபகம் இருக்கா இல்லையா?
ஓ அத்தா மகராசி, இப்போ என் கையில் V Way taxi ஆப் இருக்குது. எந்த ஊராக இருந்தாலும் பக்கத்தில் இருக்கிற acting driver லிஸ்ட்டு ஈஸியாக கிடைக்கும். ஒரு டிரைவர் பிஸியாக இருந்தால் அடுத்த டிரைவர்னு நேராக காண்டாக்ட் கிடைக்கிறப்ப எனக்கு என்னத்தான் கவலை?
உங்களுக்கு என்னையா கவலை இருக்க போகுது? நாங்கள் தான் பாவம். நீங்கள் எங்கே வேணாலும் போங்க சாமி, சரியான டிரைவரை மட்டும் அனுப்புங்க, நாங்கள் வந்துடுறோம்.
சரி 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 சரி, பார்த்துக்கிறேன். நம்மக்கிட்ட இந்த V Way taxi ஆப் இருந்தால் மட்டும் போதும். ஆக்டிங் டிரைவரு அப்புறம் packers and mover சர்வீஸ் கொடுக்குறவங்க லிஸ்ட்டு ஆப் மூலமாக பார்த்துட்டு நாமளே பேசி நேராக புக் பண்ணிக்கலாம்.